உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். தாடகை வதை படலத்துல மூன்றாவது பாடல். சென்ற இரண்டு பாடல்கள்ல அந்த இடத்தில் நடந்த நிகழ்வு என்ன, அந்த இடத்திற்கான காரண பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதாவது சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்ணால் மன்மதனை எரித்தார், அதனால அவன் வந்து அனங்கன் ஆயினான், அதாவது அங்கம் இல்லாதவனாக ஆகினான் அப்படின்னு, அதனால அங்க நாடு அப்படின்னு. ஆனா அந்த இடத்திற்கான பெருமை வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. பாடல்ல செல்வதற்கு முன்னாடி 1960கள்ல வந்து திரு ராய சொக்கலிங்கம் அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து கம்பனும் சிவனும் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அதாவது கம்பராமாயணத்துல எங்கெல்லாம் சிவனுடைய பெருமைகளை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு 395 பாடல்களை எடுத்து ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்காரு. அதற்கு பிறகு சென்ற ஆண்டு திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன், அதாவது என்னுடைய பேச்சுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய உரையாசிரியர் திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன், அவர் வந்து கம்பன் காட்டும் கண்ணுதலான் அப்படின்னு 495 பாடல்கள்ல எங்கெல்லாம் சிவனுடைய பெருமைகளை வந்து கம்பன் சொல்றான் அப்படின்னு சொல்வதாக ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அந்த வகையில இந்த பாடல் வந்து மிகவும் ஒரு முக்கியமான பாடலாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆழமான அடர்த்தியான பாடல். அப்பேற்பட்ட பாடல் தான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். பற்று அவா வேரோடும் பசையற பிறவி போய் முற்ற வாலுணர்வு மேல் முடுகினார் அறிவு சென்று உற்ற வானவன் இருந்து யோகு செய்தனெனில் எனின் சொற்றவாம் அளவதோ மற்று இதன் தூய்மையே அப்படிங்கிறது. அதாவது பற்று அவா வேரோடும் பசையற, பசையறனா அந்த தொடர்பை துண்டிப்பது, அதாவது தொடர்பை அறுப்பது. எதோட தொடர்பை அறுப்பது அப்படின்னா பற்று அவா ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப பற்று அப்படின்னா என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உடைமை மேல நான் அட்டாச்சா இருக்கிறது. இப்ப என்கிட்ட ஒரு விலை உயர்ந்த பேனா இருக்கு அப்படின்னா அந்த பேனா மேல நான் ரொம்ப அட்டாச்சா இருக்கேன் அப்படின்னா அது வந்து பற்று. ஆனா என்கிட்ட இல்லாத ஒரு உடைமை மேல நான் ஆசையா இருக்கேன் அப்படின்னா அதற்கு பேரு அவா. அந்த அதாவது நம்மளுடைய இந்த பிறவி பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த சுழற்சிக்கு காரணமாக இருப்பது இது ரெண்டு தான். அது அகங்காரம் மமகாரம்னு அது பின்னாடி விரியும். ஆனா அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த பற்று அவா. அதை வந்து வேரோடும் பசையறாது, வேரோடு அறுத்தெறிஞ்சிரும். ஏன்னா இந்த பிறப்பு இறப்புக்கு காரணமாக இருப்பதே வந்து இந்த ஆசைதான் அப்படின்னு சொல்வதுக்கு எல்லா அருளாளர்களும் இந்த செய்தியை தான் சொல்றாங்க. அதாவது சின்மயானந்தா சுவாமிகள் வந்து ஒரு வீடியோல பார்த்திருந்தோம், ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்ணுவாராம், சத்சங்கம் அதாவது உபன்யாசம் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அழுதுட்டு குலோப்ஜான் குலோப்ஜான் அப்படின்னு கத்துவாராம். அப்போ வந்து அவங்க சிஷ்யன், அவர் பெங்காலி தானே, அப்ப பெங்காலி வீட்டுல பெரும்பாலும் எல்லா வீட்லயும் ஸ்வீட் இருக்குமா. அப்ப வந்து டக்குனு யாரோ ஒரு சிஷ்யன் போய் அவர் வாயில வந்து ஒரு குலோப்ஜான் வச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அடங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உபன்யாசத்தை கண்டினியூ பண்ணுவாராம்.
அதற்கு சுவாமி சின்மயானந்த அழகா ஒரு விளக்கம் சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் வந்து இந்த பிளேன் ஆஃப் கான்சியஸ்ல இல்லை, அதாவது இந்த உலகத்தில் நம்ம இருக்கக்கூடிய உலகத்தில் இல்லை, அவர் வந்து அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடியவர். அவரை வந்து இந்த இடத்துல தங்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கணுமா. அதனாலதான் அப்பப்ப அவர் வந்து ஏதாவது ஒண்ணு இப்படி கேட்பாராம். ஒரு முறை வந்து சாரதா தேவி கிட்ட வந்து சமையல் அறையில போயிட்டு இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு கேட்பாராம். அவங்களுக்கே சந்தேகம் வந்துருமா, என்னடா அது அப்பேற்பட்ட ஒரு ஞானியா இருக்காரு, இந்த அளவுக்கு இறங்கி சமையல் என்னன்னு கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த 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 உலகத்தோட தொடர்பு பிடித்துக் கொள்வதற்கு நமக்கு ஒரு ஆணி வேறாக ஏதோ ஒரு லிங்க் இருக்கணும். அதனாலதான் அவர் வந்து திடீர்னு கேட்கும்போது அந்த அந்த குலோப்ஜான் வச்சதுக்கு அப்புறம் அவர் சத்சங்கத்தை கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா எதுக்குன்னா சத்சங்கம் பேசிட்டே இருக்கும்போது அவர் வந்து அந்த பரகதிக்கு அந்த இடத்துக்கு போயிடுவாரு. அவர் உள்ள மறுபடியும் இந்த இடத்துக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு குலோப்ஜான் போதும். ஆனா இப்ப நம்ம அங்க போனோம்னா நமக்கு வந்து தியானம், தவம், கீர்த்தனம், அது இதுன்னு 1008 வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா அவருக்கு ஒரு குலோப்ஜான் போதும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த ஆசை பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்வது உண்டு. ஆனா அந்த ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கு அப்படின்னு. அதாவது ஒரு சன்னியாசியை கூப்பிட்டு ஒரு ராஜா வந்து விருந்து வச்சானாம். ராஜா சன்னியாசி நல்லா சாப்பிட்டுட்டு விருந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ சன்னியாசிக்கு அந்த பாயாசம் மேல கொஞ்சம் ஆசை, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கை அலம்பிட்டு வந்து மறுபடியும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு டம்ளர்ல கொஞ்சோண்டு கொட்டி வச்சிருக்காரு. அப்புறம் கை அலம்பிட்டு மறந்துட்டார் போல. மறந்துட்டு மறுபடியும் அந்த தன்னுடைய காட்டுக்கு போகும்போது போற வழியில திடீர்னு ஐயோ நம்ம அந்த பாயசத்தை சாப்பிடணும்னு டம்ளர்லயே வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு மறுபடியும் வந்து சாப்பிட்டு வந்தாராம். ஏன்னா அந்த ஆசைங்கிறது வந்து ஏன்னா இதுக்காக ஒரு மறுபடியும் ஒரு பிறப்பு வந்துரும், அதனால அதை வந்து அந்த இதோடய முடிச்சிடணும். அதைத்தான் சொல்றாங்க, பற்று அவா வேரோடும் பசையற. அதுக்குத்தான் சிவனை வந்து ஞானகாரகன் சொல்லக்கூடிய. ஏன்னா அவன் வந்து வேரோட அறுத்துருவான், அந்த வாசனாபலம் கூட இருக்காது. ஏன்னா பின்னாடி வந்து அந்த வாசனை இருந்ததுன்னா அதற்காக ஒரு பிறப்பு வர வேணும். அதனாலதான் அந்த பற்று அவ அந்த வேரோடும் அறுத்துருவேன் அப்படின்னு டாக்டர் சுதா சேஷன் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அதாவது அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் அருணாச்சலா அப்படிம்பாங்க. அதாவது அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த ஆசையெல்லாம் கொஞ்சோண்டு அந்த வேறு கீரெல்லாம் ஒட்டியிருந்தா கூட பின்னாடி இது முளைச்சிரும். அதனால அகழ்ந்தெடுக்கும் அருணாச்சலா அப்பேற்பட்ட, அதற்காகத்தான் இந்த பாடலை ரொம்ப ஒரு தத்துவமான பாடல்னு சொன்னேன். அப்பேற்பட்ட பற்று அவா வேரோடும் பசையற. இந்த பற்று அவாவும் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும், அந்த பிறவி சுழற்சி நமக்கு முற்றி போயிடும். அதான் பிறவி போய் முற்ற. அப்புறம் இந்த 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 இதுல நம்ம சுழற்சியில மாட்ட மாட்டோம். பிறவி போய் முற்ற வால் உணர்வு மேல் முடுகினார். அதாவது வால் உணர்வு அப்படின்னா அதாவது மெய்ஞானத்தை அடைய விரும்புதல். முடுகினார் அப்படின்னா அடைய விரும்புதல். அப்பேற்பட்ட மெய்ஞானத்தை அடைய விரும்புதல். அறிவு சென்று உற்ற, அதாவது மெய்ஞானத்தை தான், இதுதான் மெய்ஞானம் அப்படின்னு அந்த அறிவை சென்று உற்ற அப்பேற்பட்ட வானவன். வானவன்னா இந்த இடத்துலதான் சொல்றார் சிவபெருமான். வானவன் இருந்து யோகு செய்தனில், இந்த இடத்துலதான் அந்த சிவபெருமான் இருந்து யோகம் செய்தான் எனில் சொற்றவாம் அளவதோ, இப்பேற்பட்ட இடத்த ஒரு என்னுடைய வார்த்தையினால சொல்லிட முடியுமா? அளவதோ அளந்து சொல்லிட முடியுமா?
மற்ற இதன் தூய்மை, அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான இடம். அதாவது பற்று அவா இதையெல்லாம் அறுத்தெறிந்து அந்த ஞானகாரகன் சொல்லக்கூடிய சிவபெருமானை அடையக்கூடிய அந்த ஞானத்தன்மை அடையக்கூடிய அப்பேற்பட்ட சிவபெருமானே இந்த இடத்துல இருந்து தவம் செய்தான். அப்படிப்பட்ட இந்த இடத்துடைய மகிமையை நான் வார்த்தையினால் சொல்லிவிட முடியுமா? அப்பேற்பட்ட தூய்மையான இடம்தான் இந்த இடம் அப்படின்னு அந்த இடத்துடைய பெருமை, சிவனுடைய பெருமை சொல்வதாக இந்த வார பாடல் அமைகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பற்று அவா வேரோடும் பசையற பிறவி போய் முற்ற வால் உணர்வு மேல் முடுகினார் அறிவு சென்று உற்ற வானவன் இருந்து யோகு செய்தன எனில் சொற்றவாம் அளவதோ மற்று இதன் தூய்மையே. இதற்கு அடுத்ததாக தாடகையுடைய இன்ட்ரோடக்ஷன், அதாவது தாடகை வருவதற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு அந்த பால நிலையத்தை பற்றி வர்ணிப்பதாக வருகிறது. அது அடுத்த வார பாடலை பார்ப்போம். மீண்டும் மற்றொரு கண் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.